அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இனி வந்து நம்ம மொதல் நாள் நைட்டே நம்ம ஊற வைக்க போகிறோம். ஒரு 150 கிராம் பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி தான். இதை வச்சு நம்ம வந்து பாசிப்பருப்பு ஒரு 100 கிராம், இது வந்து உளுந்து ஒரு 75 கிராம், கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். இந்த பாருங்கள், அரை ஸ்பூன் இருக்காது, ஒரு கால் ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான் போதும். ஏன்னா பச்சரிசியே நல்லா கலர் கொடுக்கும். இப்போ இதை வச்சு நம்ம வந்து இதை ஊற போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற போட்டுற போகிறோம். ஊற போட்டுட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 2-3 தடவை கழுவி ஊற போட்டுட்டு நம்ம வந்து இது வந்து பணியாரத்துக்கு தான் ரெடி பண்ணுறோம். பாசிப்பருப்பு பணியாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தாகவும் இருக்கும். வாங்க இதை நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து பாருங்கள், நம்ம நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா களைஞ்சிட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம். இது நல்லா ஊறட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து நைட்டு ஊற வச்சுருந்தோம். பச்சரிசி ஒரு 150 கிராம், பாசிப்பருப்பு ஒரு 100 கிராம், 75 கிராம் உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஊற வச்சுருந்தோம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்க போகிறோம் பணியாரத்துக்கு. இதில் வந்து அடையும் ஊற்றிக்கலாம், பணியாரமும் ஊற்றிக்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம். பாருங்கள், ரொம்ப நைஸாக அரைக்கலை. நம்ம வந்து நல்லா வந்து ஓவர் நைட்டு ஊற வச்சனால நல்லா கொர கொரப்பாக இருக்குது. பாருங்கள், நல்லா அரைஞ்சிருச்சு. அதே நேரத்தில் நல்லா எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம அடையாகவும் ஊற்றிக்கலாம், தோசையாகவும் ஊற்றிக்கலாம், பணியாரமாகவும் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பாருங்கள், நம்ம வந்து அரிசி வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, பருப்பு, பச்சரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாம் ஊற வச்சு ஓவர் நைட்டு ஊற வச்சு நம்ம வந்து மிக்சியில் வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்தோம். பாருங்கள் எப்படி பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இது ஒரு 4 மணி நேரம் ஊறிடுச்சு, நல்லா பொங்கி வந்துருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், மாவு சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு உப்பு போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலக்கிக்கலாம் உப்பு.
எப்படி வந்திருக்கு பாருங்கள். நம்ம மிக்சியில் தான் அரைச்சோம். நல்லா மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பாருங்கள். ஒரு கல் அடுப்பில் வச்சுருக்கோம், பணியார கல். இப்போ வந்து பாருங்கள், இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். பணியாரத்துக்கு கொஞ்சம் அதிகமாக தான் நம்ம எண்ணெய் விடுவோம். நம்ம வந்து இந்த பணியாரத்துக்கு வந்து சைடிஷாக மீன் குழம்பு தான், மண் சட்டி மீன் குழம்பு. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். மிக்சியில் தான் அரைச்சி நம்ம இன்றைக்கி பணியாரம் ஊற்றுறோம் பாருங்கள். நல்லா பாசி பருப்பு நல்லா ஹெல்த்தான இது பாருங்கள். கொஞ்சமாக மேலே ஆயில் விட்டுக்கலாம். இப்போ வந்து இதை சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்கள் எப்படி பந்து மாதிரி வருது பாருங்கள். நம்ம வெறும் பச்சரிசி வச்சு செய்யாமல் கொஞ்சம் அதில் பாசி பருப்பும் போட்டு அப்படியே எவ்வளோ அழகாக பொங்கி வந்திருக்குது பாருங்கள். நல்லா இப்படி இருந்தால் தான் நல்லா பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இதில் நல்லா இட்லிலாம் ஊற்றுனோம்னா இங்கே பாருங்கள் நல்லா பொங்கி வருது. நல்லா பாசிப்பருப்பு நல்லா ஹெல்த்தானது. நீங்கள் இந்த கம்பி இருந்தால் கூட அதில் நீங்கள் எடுத்து விடலாம், ரொம்ப நல்லா வரும். இப்போ கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் குடிக்க தான் செய்யுது, ஆனால் நம்ம கொஞ்சமாக தான் ஊற்றுறோம் கிளாஸில் ஊற்றி. இதை வந்து அடை மாதிரி ஊற்றலாம். இப்போ நல்லா வேகட்டும். நல்லா ரெண்டு பக்கட்டும் மொறு மொறுன்னு வெந்துடட்டும். பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கட்டும் வெந்துருச்சு. இந்த அளவு வெந்தாலே போதும். இதுக்கு மேலே விட்டால் கருகிரும். நான் போட்ட அளவுலேயே போட்டு பாருங்கள். அப்படியே சும்மா பணியாரம் பந்து பந்தாக வருது பாருங்கள். இப்போ எங்களோடது சின்ன உரலுக்கே எவ்வளோ பெருசு வந்திருக்கு. நீங்கள் வந்து நல்லா பெரிய பணியாரக்கல்ல ஊற்றுனீங்கன்னா அப்படியே பந்து மாதிரி வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம மண் சட்டியில் வச்ச கிழங்கா மீன் குழம்பு தான் நம்ம இன்றைக்கி வந்து எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து மண் சட்டியில் வச்சது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
சூப்பராக இருக்குது நம்ம மண் சட்டியில் வச்ச குழம்பு. பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், மொறு மொறுன்னு நல்லா ஆறுச்சுன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் குழம்புக்கும் பணியாரத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டு, அது நல்லா வெந்துருச்சு. நல்லா சூடாக இருக்குது. சூடாக ஆறுச்சுன்னா நல்லாயிருக்கும். நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. நான் இப்போ தான் புதுசாக கற்றுக்கிறனால நான் கரெக்டாக தான் போடுறேனான்னு எனக்கே தெரில. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஷார்ட்லேயும் போடுறேன், ஃபுல் வீடியோவும் போடுறேன். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதா என்னன்னு தெரில. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் வீடியோ போடுறது ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தால் எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் இப்போ தான் பழகியிருக்கேன். எப்படி அப்லோடு பண்ணுறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் பழகிட்டு இப்போ தான் போட்டுட்ருக்கேன். ஏதாவது முன்ன பின்ன இருந்தால் எதுவும் நினச்சிக்காதீங்க. நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நல்ல ஃபுட் ஐட்டமாக இனி வரும், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் ஒரு லைக் போட்டு விடுங்க மக்களே.